ஓம் நமச்சிவாய. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். வழக்கம் போல தான் இந்த சேனலில் நம்ம இந்த வீடியோவில் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய வீடியோ வந்துகிட்டு இருக்கு. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு மாத பலன்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இந்த மாதம் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். ரிஷப வீட்டில் குரு பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் மிதுன வீட்டில் இருக்கார். கிட்டத்தட்ட 24, 25 தேதி வரைக்கும் செவ்வாய் மிதுன வீட்டில் தான் இருப்பார். கேது பகவான் கன்னி வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் இன்னொரு 6 மாதம் இங்கே தான் இருப்பார். சூரிய பகவான் துலாத்தில் இருக்காரு. புதன் துலாத்தில் இருக்காரு. சுக்கிரன் வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி புதன் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் மூல தெரியும் பவராக இருந்தவர் கொஞ்சம் நகர்ந்து அவருடைய நண்பர் வீடான துலாம் வீட்டுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்தார் துலாம் வீட்டில். அவர் நகர்ந்து விருச்சக வீட்டுக்கு 15ஆம் தேதி வந்துடுவார். அடுத்து சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டில் இருக்காரு. துலாம் வீட்டுக்கு 18ஆம் தேதி வந்துடுவார். இவர்கள் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது சனி பகவான் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, கொஞ்சம் வக்ரமாக இருக்காரு. அடுத்து ராகு பகவான் 11ஆம் இடத்துல, அதாவது மீன வீடுன்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில தன்னுடைய பயணத்தை நடத்தி இருக்காரு. இதுதான் கிரகங்களுடைய இந்த மாத நிலைமை. இதில் நீங்கள் இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா, குரு பகவான் காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல நல்லா இருக்கார். காலபுருஷனுக்கு 2 2 அப்படின்னா தனஸ்தானம், பேசுறது, வாக்கு எல்லாம் 2 தான். அப்போ தனகாரனே அங்கே போய் இருந்தா அப்போ 12 ராசிக்கும் பணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அவரும் ஒரு பணத்துக்கு அதிபதி. அவரும் குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, சமசப்தமாக பார்த்துக்கிறாங்க. இது ஒரு யோகம். இது 12 ராசிக்கு நன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து அவருடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருக்கார். காலபுருஷனுக்கு 7ல நண்பர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இன்னொரு நண்பர் யாருன்னா சூரியன். அப்ப 2 பேரும் சேர்ந்து காலபுருஷனுடைய இடத்தை பார்க்குறாங்க. இது ஒரு சிறப்பு. சனி பகவான் எப்பவும் போல தன் வீட்டில் ஆட்சியா இருக்காரு. அவர் ஆட்சியா இருக்கிறது மட்டும் இல்ல, குருவுக்கு 10ல இருக்காரு. குரு இப்பதான் சொன்னேன் தனகாரன்னு சொன்னேன். சனி பகவான் ஜீவனக்காரன், தொழில்காரன். அப்ப தனகாரனுக்கு ஜீவனஸ்தானாதிபதி 10 கூட 10ல் இருக்கும்போது தொழில் நல்லா இருக்கும், பணமும் வரும். காலப்புருஷனுக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். இது வந்து ஒரு முன்னுரை தான். விரிவாக போகும்போது 12 ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த மாதம் என்ன சார் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி 12ஆம் தேதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இந்த விசேஷங்கள்லாம் வருது. வருஷம் வருஷம் வர்றது தான். நவராத்திரி விரதமெல்லாம் இருந்து குழுவெல்லாம் வச்சு எல்லாரும் பக்தி பயத்தோட வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த வழிபாடு பண்ணக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இது மாதிரி விழா கொண்டாடக்கூடிய நம்ம மக்கள் அனைவருக்கும், நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அது மாதிரி விஜயதசமிக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக போய் எதாவது ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்கலாம். ஸ்கூலில் சேர்றது, ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஒரு வகுப்பில் சேர்றது, ஒரு வீட்டுக்கு தேவையான சுப பொருள் வாங்குறதெல்லாம் செஞ்சால் விஜயதசமினா வளரக்கூடியதுன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு இல்லங்களுக்கு என்ன தேவையோ வாங்குங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி தீப திருநாள், தீபாவளி பண்டிகை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தான். தீப திருநாள் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற மனசில் இருக்கிற அழுக்குகள் விலகி, தீமை விலகி, தீய சிந்தனை விலகி ஒளி பிறக்கிற நாள் தான் தீப திருநாள். அப்போ நாமும் நாட்டு மக்களும் நம்ம உள்ளத்திலையும் இல்லத்திலையும் இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், அசுப எண்ணங்கள் விலகி எல்லார் வீட்டிலும் ஒளி விளக்கு சிறப்பாக எரியணும், ஏற்றணும். தீப திருநாளை நீங்களும் கொண்டாடுங்க. தீபாவளி திருநாள் கொண்டாடும் போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நாம் அந்த தீபாவளியை கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். இல்லாதவர்களுக்கு உதவி செய்து தீபாவளியை கொண்டாடுவோம். உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் நேயர்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்க, சார் எனக்கு ஜாதகம் இல்லை சார், எப்படி என்னுடைய கேரியரை தெரிஞ்சுக்கிறது, எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுன்னு. ஜாதகம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிற விவரம் சொல்கிறேன். அதுவும் இல்லாதவர்களுக்கும் நம்முடைய ஜோதிடம் வாக்கு பலிக்கும், உங்களுக்கு பலன் சொல்லப்படும். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம மகர ராசியை பார்ப்போம். மகரம் அப்படின்னா சிகரம் அப்படின்னு நான் வச்சிருக்கேன் பேர்.
மகர ராசிக்கெல்லாம், மகர ராசிக்காரங்க யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் வாழ்க்கையில் ஒரு நாள் சிகரத்தை தொடுவாங்க. அதை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஏழரை சனியில் இருந்த 30 வயசு கீழே இருக்கவங்களாம் என்னென்ன பாடுபட்டீங்கன்னு எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக நீங்கள் பட்ட பாடு சொல்லி மாளாது. அதுலேயும் இந்த திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருக்கே, அடே அப்பா. இப்போ பரவாயில்ல, இந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து ராசியை குரு பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து ஓரளவு பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, இந்த அக்டோபர் மாதம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, 11ஆம் இடம் என்பது லாபம், உங்க எல்லாருக்கும் தெரியும். 11ஆம் இடம்னா ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம் எதுன்னா 11. அங்கே யார் இருக்கா? சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு யாரு? 5ஆம் வீட்டுக்கும் அவர் தான், 10ஆம் வீட்டுக்கும் அவர் தான். 5 10 சுக்கிரன். மகர ராசிக்கெல்லாம் முதல் தரமான யோகாதிபதி யாரு? சுக்கிரன். அவரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்ப லாபம் உண்டு. அது சுக்கிரனே இருந்தா ஆசை அபிலாசைகள் சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன் அவரே இருக்கிறாரு. உங்க யோகாதிபதியே இருக்கிறாரு. அதனால பிள்ளைங்கனால யோகம், அதிர்ஷ்டத்தினால யோகம், தாத்தானால யோகம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த சுக்கிரன் யாரு? 10ஆம் வீடு. 10ல யார் இருக்கா? சூரியன் புதன். நம்ம என்ன பேசியிருக்கோம்? 10ஆம் இடத்துல ஒரு பாவிகள் இருக்கலாம்னு பேசியிருக்கோம். அப்ப சூரியன் இவருக்கு யாரு? அஷ்டமாதிபதி. நீச்சமும் ஆயிட்டாரு. கெட்டவன் கெட்டு போயிட்டான், கெட்ட கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? கெட்டவன் கெட்டுட்டு ராஜயோகம். வேற அங்க யார் இருக்கா? 9 கூடிய புதன் அங்க இருக்கு, பாக்கியாதிபதி அங்க இருக்கு. அப்ப 9 கூடிய 10ல வந்து சூரியனும் புதன் ஒண்ணு சேர்ந்தா இது ஒரு வகையில உத ஆதித்ய யோகம்னு சொல்லலாம். அது 10ஆம் இடத்துல இருக்கு. அப்ப அரசாங்கத்தினால வேலை, அரசாங்க வேலை, அரசாங்க யோகம் அத்தனையும் கொட்டி கிடக்குது. அது மட்டும் இல்ல, இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இருப்பார். இவர் இங்கேருந்து இங்கே போறதுக்காட்டியும் ஒரு கணிசமான தொகையை உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுக்கு யாரு? ராசிநாதன் சனி பகவான் தான். தனஸ்தானாதிபதி சனி பகவான் தான். தனஸ்தானாதிபதி ஆட்சியா இருக்கு, பவரா இருக்கு. தனகாரன் குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த தீபாவளிக்குள்ள ஒரு கணிசமான அமௌண்ட் கிடைக்குமா இல்லையா? 10 கூடையவர் 11ல இருந்து அதையும் குரு பார்க்குது. எவ்வளவு யோகம்? அதிகமான யோகம். தீபாவளியை அதிகமாக கொண்டாட போறது மகர ராசி தான். பணம் புழங்கும் சார், உங்களுக்கு தேவை பணம் சார். லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன், கோடிகளுக்கு அதிபதி குரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. சந்திரன் தான் அன்றாட வருமானம், டெய்லி வருமானம். அவர் ராசியிலே இருக்காரு, அதையும் குரு பார்க்குது. எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. பணம் புழங்கும். நீங்க நினைச்ச ட்ரெஸ் வாங்கிக்கலாம், தீபாவளியை கொண்டாடலாம். சுக்கிரன் தான் உங்க புள்ள, அது லாபத்தில் இருக்கு. உங்க பிள்ளைங்கனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், உங்க பிள்ளைங்கனால லாபம் உண்டு.
5ன்னா அவங்க தாத்தா, அந்த தாத்தாவுக்குள்ள கிரகம் 11ல இருக்கு. தாத்தானால அதிர்ஷ்டம் உண்டு, தாத்தாவுக்கு யோகம் உண்டு. அந்த சுக்கிரனை சனி 10ஆம் பார்வையா பார்க்கறதுனால அவருக்கு தொழில் விருத்தி உண்டு. 8 குடையர் மறைஞ்சதுனால அதனால யோகம். புதன் 9 குடையர் 10ல வந்தா தர்ம கர்மாதிபதி யோகம். இப்படி வரிசையா யோகம் கொட்டி கிடக்குது. எல்லாத்துக்கும் மேல 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. 6ல செவ்வாய் இருக்கலாமா? இருக்கலாம். ஒரு பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கலாம். அப்ப என்ன செய்யணும்? செவ்வாய்னா சொத்து, சொத்து வாங்கலாம். செவ்வாய்னா போலீஸ், ராணுவம், மிலிட்ரி இதெல்லாம் சொல்றது. அது மாதிரி வேலை கிடைக்கும். பட்டாசு செவ்வாய் தான், வெடி செவ்வாய் தான், ரியல் எஸ்டேட் செவ்வாய் தான். இது எல்லாம் எங்க பார்க்குது? 7ஆம் பார்வையா 12ஆம் இடத்தையும் 8ஆம் பார்வையா ராசியையும் பார்க்கும்போது செவ்வானால யோகமும் உண்டு, ஒரு சில மைனஸும் உண்டு. எதிரி யாரா வருவா? செவ்வா. 6ஆம் இடம்னா அடி வயிறு, உரப்பு புளிப்பை குறைச்சி சாப்பிட்டுக்கணும். செவ்வானா போலீஸு, அரசாங்கம், பகைச்சிக்க கூடாது. ஆக செவ்வாய் மறுபடியும் 4ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பார்க்கும்போது செவ்வானால பாக்கியமும் உண்டு, பிளஸ்ஸும் உண்டு, மைனஸும் உண்டு. எது எப்படி இருந்தாலும் குரு பார்வை உங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இந்த மாதம் பள்ளி குழந்தைகளுக்கு அற்புதமான யோகம் உண்டு, திருமண வாய்ப்பு உண்டு சார். எப்பெல்லாம் உங்களுக்கு 5 கூடைய 10 கூடைய சுக்கிரனை குரு பார்வை பார்க்குது. சுக்கிரன்னாலே கலத்திரன், கலத்திரம். சுக்கிரன்னாலே கலை, அழகு, தாம்பத்தியம். அது லாபத்துல இருந்து குரு சுக்கிரனையும் பார்க்குது, உங்களையும் பார்க்குது, பாக்கியத்தையும் பார்க்குது. தடையே இல்லை திருமணத்துக்கு. 5 அப்படின்னா அதிர்ஷ்டம், 7 அப்படின்னா கலத்திரம். அது ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. இது ரெண்டையும் குரு பார்க்குது. ஒரு சிலருக்கு காதல் திருமணம் பண்ண வாய்ப்பு இருக்கு. வாக்குல சனி இருக்கிறதுனால பேச்சில் நிதானம், பேச்சில் கவனம். 3ல ராகு இருக்கிறதுனால எடுத்த காரியம் வெற்றி. 3ஆம் இடம் வலுவா இருக்கு, 6ஆம் இடம் வலுவா இருக்கு. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றி மேல் வெற்றியை குமிப்பீங்க. பணம் கையில புழங்கும், சேமிச்சு வைங்க. இனிமே உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றியே. மகர ராசிக்காரங்க 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ்ல இருக்கவங்க, சீட்டு நடத்துறவங்க கவனமா இருங்க. இந்த தீபாவளியை மன மகிழ்வோடு கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.